அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12 கட்டங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் நின்ற பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த 12 கட்டங்களில் ராகு நின்றதற்குண்டான பலனை வந்து இன்னைக்கு சொல்கிறேன். உங்களுடைய லக்கணத்தில் வந்து ராகு இருந்தால், இந்த லக்கணத்தில் ராகு இருந்தால் வந்து அதிக பேராசை இருக்கும். அந்த பேராசையால் பெரிய அகலக்காலை வைத்து அவர் வந்து எப்பயுமே என்ன சொல்கிறாருன்னா வந்து ஏற விட்டு ஏணி எடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் தான் அந்த ராகு இருப்பார். அதனால் லக்கணத்தில் ராகு இருந்தால் அது அது பேராசையை கொடுக்கும். சரி, அப்போ நீங்கள் இன்னொரு பாயிண்ட் நினைக்கணும். அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம், காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் உங்களுக்கு லக்கணத்தில் இருக்கின்ற ராகுவையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த இதில் தான் உங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பேராசைப்பட வைப்பார். இப்போ ஒன்றும் கிடையாது. ஒருத்தருக்கு வந்து விருச்சிகத்தில் ராகு, உங்களுடைய லக்கணம் விருச்சிகம், ஆனால் நமக்கு லக்கணத்தில் ராகு, ஆனால் காலபுருஷனுக்கு என்ன சொன்னானே 8. அப்போ அந்த பேராசை எங்கே இருக்கும்? தேவையற்ற இல்லீகல் கேண்டக்டில் இருக்கும். புரியுதா? தேவையற்ற இல்லீகல் கேண்டக்டில் போய் மாட்டி விட்டுரும். ஒரு நம்பர் 2 பிஸ்னஸ், 8ஆம் இடம் என்பது மறைமுக தொழில், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் மாட்டி விட்டுரும். அப்போ நம்மளுக்கு அது லக்கணத்தில் ராகு, காலபுருஷனுக்கு அது 8ஆம் இடம். அப்போ எப்பயுமே கம்பைன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஜோதிட சூத்திரம். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்தில் ராகு, ரெண்டாம் இடத்தில் ராகு அது குடும்பம், பணம், பேச்சு, அதிகமாக கொஞ்சம் வந்து பொய் பேச வேண்டிய ஒரு நிலைமையை உருவாக்கிடுவார். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் மேச லக்கணம், ரெண்டாம் இடத்துல ராகு. மேசல வேண்டாம், ஏன்னா காலபுருஷனுக்கு பற்றியே பேசக்கூடாது, காலபுருஷனோட இதே கம்பேர் பண்ணி வச்சு சரி வராது. இப்போ வந்து என்ன சொன்னாலும் ஒருத்தர் கடக லக்கணம், கடகலக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா ரெண்டாம் இடத்தில் ராகு. அப்போ அந்த ரெண்டாம் இடத்தில் ராகு என்பது என்ன சார், அது ஒரு விதத்தில் தன குடும்பஸ்தானம், பேச்சு ஸ்தானம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொய் பேசக்கூடிய. இது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம்? இது வந்து காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அஞ்சாம் இடம். அப்போ அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயம், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்திலும் அது நமக்கு ரெண்டாம் இடமாக வருகின்ற காரணத்தில் இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்து ரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கேயும் வந்து பேச்சால் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதே பேச்சு வந்து என்ன சொல்ற, அந்த காலபுருஷனுடைய அஞ்சாம் இடமாக இருக்கிற காரணத்தினால காதல் கத்திரிக்காயை கொடுக்கக்கூடியது அஞ்சாம் இடம் தான். அதிலேயும் போய் வந்து பேசி மாட்டிக்கிடக்கூடாது. இப்படி ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து மூணாம் இடத்தில் வந்து ராகு, தனிப்பட்ட ஆசை, உடல் சார்ந்த ஆசை, உடல் சார்ந்த ஆசை, ஒரு மனச்சாட்சி இல்லாத எண்ணம். அதாவது வந்து மனதால் ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், ஒருத்தனை கொலை பண்ணுற மாதிரி நினைக்கிறோம், அதை நம்ம வெளியே சொல்லுவோமா? ஒருத்தரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம காம இச்சைக்கு வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அவரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆதிபத்தியத்துக்கு கொண்டு வரோம். அதை நம்ம வெளியே சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ மனதளவில் ஒரு கற்பனா சக்தியை வைத்து அந்த கற்பனா சக்தி வந்து மனசாட்சி இல்லாத சக்தியாக போயிடும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து என்ன சொல்ல, மூணாம் இடத்தில் ராகு இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நம்மளுடைய மனதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மைனஸான ஒரு தன்மைக்கும் சிச்சி இதை போய் நேரம் நினச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கணும். அதில் கவனம். நாலாம் இடத்தில் ராகு, கற்பு நெறி தவறிடுவோம். யாராக இருந்தாலும் சரி, நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் கற்பு நெறி தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பிறருடைய சொத்துக்களை வந்து கொஞ்சம் ஏமாற்றி வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அல்லது நம்மகிட்ட ஏமாற்றி விற்ற பிறகு வந்து என்ன சொல்கிறேன், ஏன் சார் நீங்கள் இந்த மாதிரி போய் வாங்கினீங்க, நீங்களாம் நல்ல மனுஷன்ல, ஏன் சார் இப்படி வாங்கிட்டு வந்து சங்கடப்படுறீங்க அப்படிங்கிற பேச்சை கேட்க வேண்டியது வந்துடும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நாலாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் பிறருடைய பொருளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது பொருளாக இருந்தாலும் உயிராக இருந்தாலும் அபகரித்து கொள்வதற்குண்டான ஆர்வம் அவர்களிடம் நிறையா இருக்கும். இது நாலாம் இடத்தோடைய ராகு. அதில் கவனமாக இருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் வந்து யோக்கியர்கள் கிடையாது.
5க்கு 2 பழுது இல்லாமல் தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். உங்கள்கிட்ட அந்த குறைகள் இருந்தால் வந்து அதோடைய பாதிப்புகள் நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் கர்மாவாக பாதித்து நம்ம குழந்தைகளோ மனைவியோ நம்முடைய சந்ததிகளோ பாதிக்காமல் வந்து இருப்பதற்கு தான் இந்த அறிவுரை, வேற ஒன்றும் கிடையாது. அதற்கடுத்து 4ஆம் இடத்தில் வந்து ராகு இருந்தால் கற்பு நெறியில் தவறாமல் இருக்கணும். 4ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து வீடு, மனை, போக்குவரத்து எக்ஸட்ரா, வாகனம், போக்குவரத்து சார்ந்த விஷயத்தில் வந்து அதிக ஆசைப்பட்டு ஏமாற வேண்டிய நிலை வரும். கற்பு நெறி தவற வேண்டிய வரும். அதில் கவனம். 5ஆம் இடத்தில் ராகு. காதல், அன்பு அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்தோன்னா காதல், அன்பு அதிகமாக ரொம்ப ஆயிரும். அப்போ ஒருத்தர்கிட்ட அன்பு செலுத்தினா பரவாயில்ல, ஒரு 5 பேர்கிட்ட போய் வந்து அன்பு செலுத்தினீங்கன்னா என்ன நடக்கும்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் எத்தனை செல்ஃபோன் வச்சுருப்பீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்மளால் வந்து என்ன சொன்னால் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி விட்டுருவாரார். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5ஆம் இடத்தில் ராகு இருந்தால் இல்லீகல் கேண்டக்டில் போய் மாட்டிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் கவனமாக இருங்கள். அதற்கடுத்து 6ஆம் இடத்தில் ராகு. வாங்கிய கடனை ஒழுங்காக கொடுக்கணும். ஏன்னா இவங்க என்ன சொன்னான்னா வந்து 6ஆம் இடத்துல ராகு இருந்தேன்னா முறையாக வந்து என்ன சொன்னால் தான் வேலையை பார்க்க மாட்டாங்க, ஓபி அடிக்கிறது. 6ஆம் இடத்தில் ராகு இருந்தால் ஓபி அடிக்கிறது. ஒரு கடனை வாங்கிட்டான், நல்லபடியாக கொடுத்துருவோம், எதுக்கு வம்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. வாங்கிட்டு என்ன சொன்னால் கொடுக்க முடியாமல் திண்டாடுறது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வேலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை ஓப்பி அடித்தல். அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை ஒரு பெருசாக மதிக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு இந்த வேலை இருக்கிறது, இந்த வேலையை முறையாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வேலையை வந்து என்ன சொன்னான்னா வந்து டீ குடிக்க போனோம்னா 2 மணி நேரம் ஆக்கிறது. அதுக்கடுத்து என்ன சொன்னால் 3 மணி எப்படா ஆகுதுன்னு பார்த்துட்டு டீ குடிக்க போயிட்டு ஒரு 4 மணிக்கு வர்றது. 6 மணிக்கு முன்னாடியே வேலை இதெல்லாம் கெட்டிட்டு என்ன சார் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு நினைக்கிறது. 11 மணிக்கு வேலைக்கு போகிறது. இப்படியெல்லாம் 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்களை கவனிச்சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி கர்மாவை இழுத்து அடுத்த சந்ததிக்கு வந்து என்ன சார் வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கிடுவாங்க. ஓகேவா? 7ஆம் இடத்தில் ரோகு கண்டிப்பாக தோஷம். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கின்றவர்கள் மனைவிக்கு கண்டிப்பாக துரோகம் பண்ணிடுவாங்க. கணவன் மனைவிக்கும் மனைவிக்கு கணவனும் துரோகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு உருவாக்கி விடுவார். இவர்கள் என்ன சொன்னார், நட்பு ரீதியாக பல குடும்பங்களுக்கு ஓனர் ஆயிடுவார். ஒரு குடும்பத்திற்கு ஓனரானாலே பிரச்சனை, 4 குடும்பத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து அவங்க வீட்டு பிரச்சனைகளை நம்ம வந்து சால்வேஷன் பண்ண நம்மளால் முடியுமா? அப்போ 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒழுக்கத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வந்து நம்மளுடைய நட்புக்கு, நம்மளுடைய திருமணத்திற்கு, நம்மளுடைய திருமணமான மனைவிக்கு உண்மையாக இருந்தால் யோகம்தான். அப்படி இருக்க விடுமா என்பது சந்தேகம். ஓகே. 8ஆம் இடத்தில் ராகு அபாயம். உழைக்காத வருமானத்தை எதிர்பார்ப்பார்கள், செஞ்சிருவாங்க. உழைக்காத வருமானம் வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வரதட்சணை கொடுமைப்படுத்துகின்றவர்கள் இவர்கள் தான். வரதட்சணை கொடுமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் வரதட்சணை வந்து அதிகமாக கேட்டு வாங்கக்கூடிய ஒரு மனோநிலையை உருவாக்கிடும். என்ன காரணம்னா 8ஆம் இடத்தில் ராகுன்னா அது மனைவிக்கு 2ஆம் இடம், கணவருக்கு வந்து என்ன சொன்னால் அது 2ஆம் இடம். அப்போ அந்த பொருளாதாரத்தில் வந்து மனைவியின் பொருளாதாரத்தில் தன குடும்பத்தில் போய் வந்து ராகு உக்காந்தாச்சுன்னா அங்கேருந்து சுரண்டி திங்கிற வேலையை வந்து இந்த ராகு வைத்து விடுவான். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி போகாதீங்க. அந்த என்ன சொல்கிறான்னா வந்து தன் பொருள் இல்லாத அனைத்தையும் அனுபவிப்பார். கடைசியில் வாழ்க்கையில் ஒரு நாள் உங்களை தனிமரமாக்கி தவிக்க விட்டு விடுவார். குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டார். அதில் கவனம். 9ஆம் இடத்தில் ராகு கால சந்தர்ப்பத்தால் தகப்பனாரை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்துவிடும். தகப்பனார் வழியை வந்து என்னடா பிள்ளை பெத்த நீ, ஓ வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான் பிறந்தேன், என்னத்தடா சுகத்தை கண்டேன், அப்பனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசிங்க அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, தகப்பனும் மகனும் வந்து என்ன சொல்கிறான்னா நேர் எதிராக நின்று சண்டை போடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி 9ஆம் இடத்தை குறை சொல்ல வைப்பார். தன்னுடைய குலத்தை வந்து இவர்கள் பழிப்பார்கள் 9ஆம் இடத்தில் ராகு இருந்தால். அதற்கடுத்து 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறவர்கள் அபாயமானவர்கள். தொழிலில் வந்து என்ன சொன்னாலும் தொழிலில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு போட்டி இருந்தால் வந்து என்ன சொன்னால் நீங்கள் நல்லா தொழில் பார்த்துருங்க, பார்த்துக்கிட்டு சக்ஸஸ் ஆகிருவீங்க, அது வந்து உண்மை. ஆனால் பிறருடைய தொழிலை சோழி முடிக்கிறவங்க இவங்க தான். இவங்க வச்சிருக்கிற கடை பக்கத்தில் இன்னொருத்தன் கடை வச்சுட்டான்னு அவன் ஓஞ்சான், ஓகேமா விட மாட்டாங்க. அப்போ 10ஆம் இடத்தில் ராகு இருந்தால் தொழில் போட்டியில் பிறர் தொழிலை முடக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறான். இவங்க முடக்கிடுவாங்க. தொழிலில் வந்து கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்காது. ரெண்டாவது, இருட்டு தொழில் பண்ணுவார்கள். அப்படின்னா புரிஞ்சுக்கிடு, இருட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு உருவாக்கிவிடும். இருட்டு தொழில் பண்ணுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 11ஆம் இடத்தில் ராகு பெரிய ஆசைப்படக்கூடாது. 11ஆம் இடம் லாபஸ்தானம், பெரிய ஆசைப்படக்கூடாது, ஏக்கம் வந்துடும். ஏக்கம்னா என்னது? அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஐயோ இவ்வளவு வந்து, அதாவது ஏக்கம் என்பது என்னென்னா வந்து எனக்கு இது இவ்வளவுக்கு அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு ஆசை வந்து அதில் வந்து ஏக்கப்படுவது, பெருமூச்சு விடுவது. ஆனால் இவர்கள் 11ஆம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் பெரிய ஆசைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. பட்டால் துன்பம்தான். அவர் எந்த ரூபத்தில்னாலும் உங்களை வந்து கெடுத்து கீதவழி விடணுங்கிறத ராகு இருக்கிற இடத்துடைய உண்மையான தன்மை. அதில் நம்ம கவனமாக இருக்கணும். 12ஆம் இடம் அசுவ விரயத்தை வந்து பண்ண வைப்பார். சுப விரயத்தை வந்து செய்யணும். தேக சுகம், ஒழுக்க நெறி, உண்மை நிலை இல்லாமல் சுகவிரயத்தை சுப விரயம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கெட்ட விஷயத்துக்கு பண்ணுறது. என்ன பண்ணுறதுன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிட்டு தண்ணி வாங்கி கொடுக்குறது. ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னால் லாங் ட்ரிப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டூர் போய் அங்கே என்னென்ன தேவையில்லாத கழிச்சட வேலையெல்லாம், படுக்கையறை வேலையெல்லாம் செய்வதற்குண்டான ஒரு ஆதிபத்தியத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. 12ஆம் பாவத்தில் ராகு இருந்தால் அயன சயனம் போகம் சார்ந்த விஷயத்தில் பிறரை கெடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தையும், இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம 12ஆம் இடத்தில் ராகு இருக்குது, இன்னொருத்தர் ஃப்ரெண்டாக வர்றாரு, அவங்க வீட்டுக்காரங்களும் இவன் கூட சேர்ந்தா அவன் கெட்டு போனான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இது உருவாக்கி உங்களை வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சங்கடங்களையும் கஷ்டங்களையும் உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு ராகு எந்த இடத்தில் லக்கணத்துக்கு எந்த இடம் இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு அது காலபுருஷனுக்கு எந்த எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பார்த்து பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டையும் கம்பைன் பண்ணுங்கள், கரெக்டாக ஒத்து வரும். ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல ரிஷபத்தில் ராகு, அவருக்கு 8ஆம் இடத்துல ராகு, லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு. இவர் எந்த ஆதிபத்தியத்தில் செயல்படுவார் அப்படின்னா காலபுருஷனுடைய 2ஆம் இடத்தில் இருக்கிற ராகு கணக்கு அவர் செயல்பட்டார்னா அது பொருளாதாரத்தில் வந்து ஆசைப்பட்டார்னு வந்துடும். அப்போ இவருடைய லக்கணத்திற்கு அது 8ஆம் இடமாக இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து காமம் சார்ந்த விஷயம். 8ஆம் இடம் என்பது ஒரு மறைமுகமான இடம் அப்படிங்கிற ரூபத்தில், அந்த ரூபத்திலும் வந்து இவருடைய ஆசை இருக்கும். அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் வந்து அதிகமான ஆசையும் இருக்கும். இப்படி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து சர்ச் பண்ணுங்கள், ஒரு விடை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ராகு, நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திற்குரியவன் எங்கே போய் நீசமாகிறானோ அதன் ரூபமாக நாம் அந்த தவறை செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது உண்மை. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து உலகத்திலே தப்பிக்க முடியாத அற்புதமான கர்ம கிரகம் யார் என்று சொன்னால் ராகு. அப்போ கர்ம கிரகங்கள் யார் அப்படின்னா ராகு நம்பர் 1, சனி நம்பர் 2, அதுக்கடுத்து மாந்தி 3. இவங்க தான் உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லா விதத்திலும் சஞ்சலப்படுத்தி சங்கடப்படுத்தி அப்படியே கர்மாவுக்குள் கொண்டு நுழைய வச்சு சீரழித்து செங்கச்சமர வச்சிருக்கிறக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருப்பார். இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இப்படியெல்லாம் இருக்குது, இருக்கும். 99% நான் சொல்கிறது தப்பாக. அப்போ இதெல்லாம் தீர்ப்பதற்கு என்ன வழி? இதெல்லாம் தீர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன வழி அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கத்தான் சார் செய்து, காலமும் சந்தர்ப்பமும் எங்களை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருது, நாங்கள் என்ன சார் செய்யலாம் அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி இருக்கும். எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், ராகுவை வந்து ஒடுக்குவதற்கு கேதுவை கும்பிடுங்க. ராகுவை ஒடுக்கணும். ராகு யாருக்கு கட்டுப்படுவார்? கேதுவுக்கு கட்டுப்படுவார். கேது என்பது முடக்கம், ராகு என்பது துப்பாக்கி சூடு. கேது என்பது என்ன சொன்னால் 144 போட்டு வந்து என்ன சொன்னாங்க, யார் வந்து என்ன சொன்னால் உள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்து விடுவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி நமக்கு வந்து ராகுவுடைய தொந்தரவால் எல்லா விதத்திலும் நான் கஷ்டப்படுகிறேன், எனக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து என்னால் தப்பிக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்னா சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணணும். சித்திரகுப்தன் வழிபாடு. கேது வந்து என்ன சொன்னான்னா விநாயகருக்கு கட்டுப்படுவார், அனுமாருக்கு கட்டுப்படுவார். ஆனால் அவர் சாட்சாத் யாருக்கு கட்டுப்படுவார்னா சித்திரகுப்தன் என்று சொல்லக்கூடிய யமனின் கணக்கு பிள்ளைக்குத்தான் அவர் வந்து பயப்படுவார். ஆனால் கேதுவோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் கேதுவோடைய அதிதேவதை சித்திரகுப்தன். அவனை பிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கேதுவை பிடித்தீர்கள் என்று சொன்னால் ராகு கட்டுப்படுவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பயன்படுத்தி பாருங்கள். இதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருக்குமே சில நன்மைகளோ அசைவுகளோ மைனஸ்களோ இருக்கத்தான் செய்யும். அதை பெருசாக எடுத்துக்கிடாதீங்க. அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வருவதற்குண்டான வழிமுறையை தேடுங்கள். அந்த வழிமுறை சொல்லியாச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.